AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, பொதுவா நட்சத்திரங்கள் வரிசையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்றைக்கு பார்க்கவிருப்பது மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உன்னதமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். மகம் வந்து ஜகத்தை ஆளும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. பொதுவா வந்து மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்போட இருப்பாங்க. உடல் அளவுலயும் சரி மனசளவுலயும் சரி நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். தெய்வத்தை வந்து விரும்பி வணங்கக்கூடியவங்களா, அதாவது ஏனோ தானோன்னு இல்லாம எப்பவுமே கோயிலுக்கு போய் நல்லா வந்து பக்தியோட கடவுளை வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எளிதில வந்து இறை சக்தியை அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே பெரிய பெரிய திட்டங்கள், அதாவது சின்ன சின்னதா யோசிக்க மாட்டாங்க. பொதுவா வந்து பெரிய பெரிய திட்டங்களை வந்து வச்சிருப்பாங்க. அந்த திட்டங்களை நோக்கி, அந்த இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆம்பிஷன் பெருசா வச்சிருப்பாங்க, அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஆர்வத்தோட இருப்பாங்க. வாழ்க்கையிலயும் சரி வேலையிலயும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆர்வமோட செய்வாங்க. ஏனோ தானோ அப்படிங்கிற செய்யக்கூடிய அந்த மாதிரி மனப்பான்மை இவங்களுக்கு இருக்காது. இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னா நம்ம அதை மறந்துடலாம், இது கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பானதா இவங்களோட வேலை, இவங்களோட செயல், இவங்க சிந்தனையானது அமையும். எப்பவுமே வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு இந்த விஷயம் செஞ்சோம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த மாசம் என்ன பண்ணலாம், அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவா மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் மேல ஒரு தலைமை பண்புல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில என்ன விதமான வழிபாடு நெய்வேத்தியம் செஞ்சா ரொம்ப சிறப்பான நிலையை அடைவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய கோயிலானது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். இப்ப இந்த கோயிலுக்கு அறிமுகமோ விளக்கமோ நமக்கு தேவையில்லை. பொதுவா எல்லாருக்குமே தெரிஞ்ச வந்து கோயில் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து இப்போ இந்த சிவபெருமானுக்கான 5 பஞ்சபூத தலங்கள்ல நெருப்புக்கான தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், இதோட சிறப்புகளை நம்மளால இந்த பிறவி முழுக்க வந்து என்னால சொல்லி முடிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து சிறப்புகள் உள்ளடக்கியது இந்த கோயில். இப்போ இந்த திருவண்ணாமலைக்கு நீங்க உங்களால முடிஞ்சப்போ, இப்போ பிரதோஷமா இருந்தாலும் சரி, இல்ல பௌர்ணமியா இருந்தாலும் சரி, எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் நீங்க போகலாம். போய் நீங்க இறைவனை வழிபாடு செய்யலாம், இல்ல கிரிவலம் செய்யலாம். எந்தெந்த விதத்துல வந்து நீங்க திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நீங்க வணங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல், அபரிமிதமான சக்திகள் வந்து கிடைக்கக்கூடியதா இருக்கும். பொதுவா வந்து இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கதம்ப சாதம். இப்ப இந்த கதம்ப சாதத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன விதமான சக்திகள் இருக்கு அப்படின்னா, பொதுவா வந்து எல்லா விதமான ஆற்றல் நமக்கு வந்து இறை ஆற்றலா இருந்தாலும் சரி, இல்ல ஆன்மீக சக்தியா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து இதை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப இந்த கதம்ப சாதத்தை வந்து நீங்க வந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் முடியுமோ, தினசரி முடியாது அப்படிங்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவையோ, இல்ல மாசத்துக்கு 2 தடவையோ, இல்ல அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லயோ, எந்தெந்த நாட்கள்ல முடியுமோ நெய்வேத்தியம் செஞ்சு மற்றவங்களும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு வரும்போது மிக சிறப்பான ஒரு சக்தியை வந்து நம்ம பெற முடியும். இப்ப கோயில்ல வந்து ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள், இப்போ உங்களோட வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப ஒரு நாள் இந்த கதம்ப சாதத்தை நெய்வேத்தியமா இறைவனுக்கு படைச்சு கோயில்ல நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சு தருவாங்க. இப்போ நீங்க அதை இறைவனுக்கு வந்து பூஜை செய்ய சொல்லி வாங்கி நீங்க உங்க கையால எல்லாருக்கும் கொடுக்கும் போது மிக நல்ல விஷயங்கள் நடக்கும். கர்ம வினைகள் கரைஞ்சு நமக்கு தேவையான இறை சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த தானத்துக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு அளவே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிக்கது இந்த கதம்ப சாத நெய்வேத்தியம். அதே சமயம் வந்து தானம் அப்படிங்கும்போது மிக உயர்ந்த விஷயம். இதை வந்து நீங்க ரெண்டுமே சேர்த்து செய்யும் போது நல்ல விதமான முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.